ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வந்தாலே ஜல்லிக்கட்டு காளை எப்படி வந்து ட்ரெண்ட் ஆகுதோ அதே மாதிரி நம்ம லேடிஸ் எல்லாம் போடுற கோலங்கள் வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகிடுது. அதை வச்சு ரொம்ப ஒரு ஒரு ஒன் வீக்குக்காவது அது வந்து ட்ரோலிங்கில் இருக்கும். ரொம்ப ஃபன்னியாக இருக்கும். அழகாக போடுற கோலங்களும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஃபன்னியஸ்ட்டாக போடுற கோலங்களும் இருக்கும். நான் இதை வந்து அவங்க போட்ட கோலங்களை அப்படியே மேட்டையில் கொடுத்து வீடியோவாக ஜென்ரேட் பண்ணி பார்த்தேன். மேக்ஸிமம் வந்து அது ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருச்சு. சில ஃபோட்டோஸ் எல்லாம் அதால் ஜென்ரேட் பண்ணவே முடியல. ஏன்னா அது என்னங்கிறது ஏஐயாலே கண்டுபிடிக்க முடியல. ஸோ ஜென்ரேட் பண்ணது எல்லாமே வந்து இதில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். எது எது ஜென்ரேட் பண்ணல அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன். எவ்வளோ வந்து ஒரு ஃபன்னான கோலங்கள் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், ஃபோனை சுழட்டி சுழட்டி செல்ஃபோனை செல்ஃபி எடுக்கிற மாதிரி. இந்த ஃபோட்டோவெல்லாம் ஏஐயால் ஜென்ரேட் பண்ணவே முடியல. அதே மாதிரி இந்த சென்டரில் இருக்கிற ரவுண்ட் ஸ்பேஸஸை வந்து ஏஐ வந்து சன்னுன்னு நினச்சிக்கிச்சு. இதெல்லாம் பாருங்கள், லேப்டாப்பில் பார்க்குது, குக்கரில் வைக்கலாமா பொங்கல், இல்லை பானையில் வைக்கலாமான்னு இதெல்லாம் அழகாக க்ரியேட் பண்ணி கொடுத்துருச்சு. எப்படி நம்ம மக்களோட க்ரியேட்டிவ் சென்ஸை பார்த்தீங்களா இல்லையா? சோஃபாவில் உட்கார வச்சு பொங்கல் கொண்டாடுறாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து மாடே வந்து பொங்கல் கிண்டுற மாதிரியான கோலங்கள் போட்டதுக்கு ஏஐ வந்து எப்படி ஜென்ரேட் பண்ணியிருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து ஏஐயால் இது என்னன்னு கண்டுபிடிக்கவே முடியல. ஆனால் அவங்க மாடுன்னு எழுதி போட்டிருக்காங்க பாருங்கள். மக்களாலேயும் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? அதனால் அது மாடு அப்படின்னு எழுதி போட்டிருக்காங்க. இந்த பிக்சரையுமே வந்து ஏஐ வந்து ஜென்ரேட் பண்ணவே இல்லை. பாருங்கள், ஏதோ இது ஒரு கீழே ஏதோ பூச்சி மாதிரி இருக்குது, மேலே ஒரு பூச்சி நிற்கிற மாதிரி இருக்குது. இதை வந்து யானை மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிச்சிங்க பாருங்கள். அந்த ரேஞ்சில் தான் அங்கே பாருங்கள், இது மாடு மாதிரியே இல்லையா, அது யானை மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அது யானையாக ஜென்ரேட் பண்ணிடுச்சு. இது இந்த ஃபோட்டோவுமே வந்து ஏஐயால் ஜென்ரேட் பண்ணவே முடியல. மக்கள் இது ஏதோ ஒன்றாவது ரெண்டாவது படிக்கிற பிள்ளைய விட்டு கோலம் போட்ட மாதிரி இருக்குது. அடுத்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், கரும்பில் தொட்டில் கட்டி மாட்டை வந்து தூங்க வச்சு வைக்க வைக்கிற மாதிரி, அதுவும் பானைக்கு கீழே குளிர்காலத்துக்கு அதுவும் நல்லா கதகதப்பாக இருக்கணும்னு சொல்லி பண்ணியிருக்காங்க போல். இந்த க்ரியேட்டிவ் சென்ஸை பாருங்கள், கரெக்டாக அந்த மாடு பொங்கி வர்ற நேரத்தில் பாலை சுரந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பொங்காமல் இருக்கும். அதுக்காக மாடு அது மாதிரி கட்டிட்டாங்க போல். இதெல்லாம் என்ன ஜந்துனே தெரியல. ஏஐ வந்து இதெல்லாம் வந்து புழுவாக அக்செப்ட் பண்ணிக்கிச்சு, மாடா இல்லை புழுவா அப்படிங்கிற மாதிரி அதுவே ரொம்ப குழம்பிருச்சு பாவம். இந்த ஒரு ஃபோட்டோ வந்து அழகாக ஜென்ரேட் பண்ணிடுச்சு. ஏன்னா அவங்க கொஞ்சம் நீட்டாக மாடு மாதிரியே வச்சுருந்தாங்க. ஸோ நல்லா க வரைஞ்சிருக்காங்க. இருந்தாலும் மாடே வந்து பொங்கல் கிண்டுற மாதிரி வைக்கிறதெல்லாம் ஓவர் தான். இங்கே பாருங்கள், பாடி பில்டரை யோகா பண்ணுற மாடு போல் இது. எனிவே நைஸ், நல்லாயிருக்கு, அழகாக வரைஞ்சிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், மாடை வரைய சொன்னால் பன்னிக்குட்டியை வரைஞ்சி வச்சுருக்காங்க. இது ஏஐயுமே ரொம்ப குழம்பிக்கவே இல்லை. அழகாக அதை வந்து பன்னிக்குட்டியாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு பன்னிக்குட்டி எப்படி நடந்து போகுமோ அதே மாதிரியே போட்டுருச்சு. இது வந்து பேபி மாடு, ரொம்ப க்யூட்டாக அழகாக ஜென்ரேட் பண்ணிடுச்சு மேட்டா ஏஐ. அடுத்தது பாருங்கள், மாடை வரைய சொன்னால் அது நண்டா இல்லை எட்டுக்கால் பூச்சா இல்லை ஏதாவது ஏலியனில் இருக்கிற ஜந்துவா என்னன்னு தெரியல.
இது என்னங்கிறது உங்களுக்கு பார்த்தா என் மனுஷன் மூஞ்சி மாதிரியே இருக்குது. என்னங்கிறது நீங்களே சொல்லுங்கள். பாவம் ஏஐ இதை நான் ஜென்ரேட் பண்ணி வாங்குறதுக்காட்டி ஆறு ஏழு வாட்டி நான் கேட்டு அதுக்கப்புறம் ஜென்ரேட் பண்ணேன். இந்த கோலங்கள்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தது பாருங்கள், ஒரு பச்சை கலரில் சூப்பரான ஒரு மாடு வரும். இதை பார்க்கறதுக்கு வந்து இந்த ஆப்ரிக்காவிலலாம் இருக்கும் இல்லைங்களா காட்டு மாடு, அது மாதிரி இருந்துச்சு எனக்கு. இருந்தாலும் பட்டர்ஃப்ளை மாதிரி கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இது என்ன மாடுன்னு தெரியல, பட் ரசனையோடு ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க முயற்சிக்கு நம்மளை வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டியதுதான். பட் காமெடியான மாடு மாதிரி தான் இருந்துச்சு. இதை பாருங்கள், இது பல்லியா இல்லை மாடா என்ன அப்படிங்கிறதே தெரியல. இதுவும் பாருங்கள், இதுவும் மாடா. இதெல்லாம் வந்து ஏஐயாலே ஜென்ரேட் பண்ண முடியல. எப்பேற்பட்ட கஷ்டமான ஃபோட்டோஸை கொடுத்தாலும் ஏஐ ஜென்ரேட் பண்ணும். ஸோ ஏஐயே குழம்புற மாதிரி கோலத்தை போட்டு அசத்தியிருக்காங்க. சில கோலங்கள்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஓகே, நீங்கள் எந்தெந்த கோலங்கள்லாம் பார்த்து சிரிச்சிங்க, உங்கள் வீட்டில் எப்படி போட்டிங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரங்கோலி கோலம் தாங்க போட்டேன், மாடெல்லாம் போடுறது.